Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லா விவசாயிகளுக்கும் முக்கியமாக இந்த ஒரு கொஸ்டின் வந்து தோணிகிட்டே இருக்குங்க. நீங்கள் எப்போ விவசாயம் பண்ணீங்களாலும் சரி, இதுக்கான ஏதாவது ஒரு மருந்து கிடைக்குமா, இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்தா இதை நம்ம மாற்ற முடியுமா அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா விவசாயிகள் மத்தியிலும் எழக்கூடிய ஒரு காமனான கொஸ்டின். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன கொஸ்டின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் புது புது வீடியோக்களுக்காக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த நாலேஜ் வேறு யாருக்காச்சும் கிடைக்கணும், இல்லை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கொஸ்டின் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மரம் வருது, வாழை மரம். அதில் வந்துட்டு ஈனுது. ஈனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு வருது. இந்த சீப்புகளோட எண்ணிக்கையை நம்ம கூட்ட முடியுமா? இப்போ ஒரு ஆறு சீப்பு வரப்போ ஒரு எட்டு சீப்பு ஒம்பது சீப்பு வந்துச்சுன்னா நம்மளுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சாரி நம்மளுக்கான ப்ராஃபிட் வந்துட்டு நிறையவே கிடைக்கும்ல. ஸோ அது வந்துட்டு எப்படி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறக்கான ஒரு கொஸ்டின் வந்து நம்ம விவசாயிகள் மத்தியில் எல்லாத்துட்டையுமே இருக்குது. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முடியாது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு செடி ஆர் இந்த வாழை மரம் அப்படி நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்குள்ளே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு வாழைத்தாரில் சீப்புகளோட எண்ணிக்கை அண்ட் அதோட வெயிட்டாக வந்து வரும். நம்ம வந்துட்டு இந்த சீப்புகளோட கலர் அண்ட் வெயிட் இதை மட்டும்தான் கூட்டவோ குறைக்கவோ முடியுங்க. அதை விட்டுட்டு இந்த சீப்புகளோட எண்ணிக்கையை கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லி யாராவது உங்களுக்கு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை வந்து வாங்கி ஏமாந்துடாதீங்க. அந்த சீப்புகளோட எண்ணிக்கை வந்துட்டு அந்த மரம் வந்து ஈன ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்களா, அப்போவே வந்து டிசைட் பண்ணப்பட்டது தான். இது வந்து அஞ்சு சீப் அவ்வளவுதான் அந்த பூ வருது. அந்த பூவிலேருந்து வாழைத்தாரில் வந்து அஞ்சு சீப்பு தான் வரும் அப்படின்னா அந்த அஞ்சு சீப் மட்டும்தான் வருங்க. நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதாலையோ இல்லை உப்பு கொடுக்குறதாலையோ அந்த அஞ்சு சீப்பை வந்துட்டு ஆறு சீப்பாகவோ இல்லை எட்டு சீப்பாகவோ இல்லை பத்து சீப்பாகவோ மாற்ற வந்து முடியாதுங்க. அண்டு இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா, நம்ம விவசாயிங்க மத்தியங்கள் இருக்கிறது ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் விட்டுருவாங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து சும்மா கொண்டு போய் டம்ப் பண்ணுவாங்க. வா இந்த மூட்டையை போடு, அந்த மூட்டையை போடு, இதை போடு, ஏதாவது ஒன்றை போட்டாச்சு நம்ம வந்து ஒரு ஈல்டு வந்து எடுத்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து விவசாயிகள் மத்தியில் இருக்கும். அதை எப்படி மாற்றணும் அப்படின்னா ஒரு இன்சிடென்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படின்னா உசைன் போல்ட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது செகண்ட் ஓடுறதுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் வந்து ட்ரைனிங் பண்ணுறாரு. அதாவது வெறும் இருபது செகண்ட் ஓடுறதுக்கு நாலஞ்சு வருஷம் ட்ரைனிங் பண்ணுறாரு. ஆனால் யாராவது ஒருத்தரை நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கொண்டு போய் உசைன் போல்ட் பக்கத்தில் நிற்க வச்சு ஓடுறா அப்படின்னு சொன்னால் ஓட முடியுமா? முடியாது இல்லை. ஏன்? அவர் வந்து ப்ரீ பிளான்டாக வராரு, ப்ரீ ஒர்க் அவுட்டெல்லாம் பண்ணியிருக்காரு, அவ்வளவு மாதம் ட்ரைனிங் எடுத்தங்காட்டி அவரோட ரிசல்ட் வந்துட்டு பக்காவாக இருக்குது. ஒரு நூறு மீட்டர் அப்படிங்கிறத நைன் பாயிண்ட் டூ செகண்ட்ஸில் வந்துட்டு ஓடிட்டுருக்காரு. ஸோ இது வந்துட்டு ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு, இதை ஏன் நீ வந்து இதில் லிங்க் பண்ணுற அப்படின்னா, அதே மாதிரி தாங்க ஒரு மூணு டு நாலு மாதம் அதுதான் வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு இளம் பருவம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அந்த மூணு டு நாலு மாதத்தில் நீங்கள் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுக்குறீங்களோ அந்த ஊட்டச்சத்துக்களை பொறுத்து தான் அந்த தாரோட வெயிட் ஆகட்டும் இல்லை சீப்புகளோட எண்ணிக்கை ஆகட்டும் டிசைட் பண்ணப்படுதுங்க. நீங்கள் மற்றபடி ஒரு ஈனதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வெயிட்டு வர்றதுக்கு எதுக்குமே வந்து யூஸ் ஆகாதுங்க. அண்டு இந்த ஒரு ப்ராசஸை வந்துட்டு நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, சீப்புகளோட எண்ணிக்கையை வந்து கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. நம்ம அதோட வெயிட்டை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், அதாவது வந்து ஒரு ரெண்டு கிலோ வருது அப்படிங்கிறப்ப அதை ஒரு மூணு கிலோ ஆக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் வந்துட்டு ஒரு மருந்து இருக்குங்க. அதுக்கு வேணால் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறேன். இந்த சீப்புகளோட எண்ணிக்கையை கூட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியவே முடியாது. இப்போ அந்த வெயிட்டை எப்படி இல்லை கலரை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னா, இந்த சைடில் வந்துட்டு உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்டோட நேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரீமர். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா potassium nitrate and calcium and boron இந்த மூணுமே வந்துட்டு ஃபல்விக் ஆசிட் சொல்லப்படுற சொல்லப்படுற அந்த ஒரு ஆசிட்னால பைண்டிங் பண்ணப்பட்டு உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. லிக்விட் ஃபார்மில் தான் வருது. இதை நாங்கள் வந்து தார் மேலே அந்த காய்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை பூச்செடிகள் வச்சுருந்தீங்கன்னா அந்த பூ வந்து மொட்டு வைக்கிது பார்த்தீங்களா, அந்த பருவத்தில் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை பூ வந்து வெடிக்குது பார்த்தீங்களா, அந்த பருவத்தில் ஸ்ப்ரே பண்ணலாம். இது வாழைக்காய் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ரெண்டு டோசேஜ் கொடுக்கணுங்க. பூக்கள் அப்படி போயிட்டீங்கன்னா மூணு டோசேஜ் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அந்த வாழைக்காயோட நிறம் அண்ட் எடை வந்து கூடும். இந்த காய் வெடிக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வராமல் பார்த்துக்கும். பூக்களுக்கு கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சைஸ் வந்து வருங்க. தென் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பூ கொட்டுது பார்த்தீங்களா, மொக்கு கொட்டுது, அந்த பூ இதழ்கள் கொட்டுதுல, அதெல்லாம் நடக்காமல் வந்து பார்த்துக்கும். இது நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட மருந்து இருக்குது. இந்த சீப்புகளோட எண்ணிக்கையை வந்து ஏற்றவோ இறக்கவோ முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முடியவே முடியாது. இந்த ப்ராடக்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன். நீங்கள் பக்கத்து கடைகளில் போய் கேளுங்க. கிடைக்கல அப்படிங்கிறப்ப நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எங்கே வேணால் அனுப்பி வைக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.